அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 2024-25ஆம் ஆண்டிற்குரிய அரசு பள்ளிகளில் பணியாற்றும் தற்காலிக பகுதி நேர பயிற்றுநர்களுக்கான விருப்ப மாறுதல் கலந்தாய்வு என்பது நடைபெற உள்ளது. இந்த விருப்ப மாறுதல் கலந்தாய்வின் போது பகுதி நேர பயிற்றுநர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தகவல் என்னென்ன, அடுத்து இதில் யாருக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்படும், இதற்கான விண்ணப்ப படிவம் குறித்த முக்கிய தகவல் தான் பார்க்க போகிறோம். அடுத்து இதில் தலைமை ஆசிரியருடைய பணி என்ன அப்படிங்கிற தகவலையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ இதை பற்றிய செய்தியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 2024-25ஆம் ஆண்டிற்குரிய பகுதி நேர பயிற்றுநர்கள் விருப்ப மாறுதல் கலந்தாய்வு வந்து நடத்தப்பட உள்ளது. பகுதி நேர பயிற்றுநர்கள் விருப்ப மாறுதல் கலந்தாய்வின் போது கீழ்கண்ட நெறிமுறைகளை கடைபிடிக்க அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்கள் வந்து கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படி கொடுத்துருக்காங்க. அதற்கான நெறிமுறைகள் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, பகுதி நேர பயிற்றுநர்களுக்கு கலந்தாய்வு எப்போ நடைபெறுதுன்னா 30/12/2024 அன்றைக்கி தான் நடைபெறுது. முதலில் வந்து அந்தந்த மாவட்டத்திற்குள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மாவட்டம் விட்டு மாவட்டத்திற்கான கலந்தாய்வு நடைபெறும் மற்றும் மனமொத்த மாறுதல் இதற்கான கலந்தாய்வு நடத்தப்படும். மூணாவது, மாறுதல் பெறும் பகுதி நேர பயிற்றுநர்கள் பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டவுடன் புதிய பணியிடத்தில் வந்து சேர வேண்டும். அடுத்து, பகுதி நேர பயிற்றுநர்களின் விருப்பத்தின் பேரில் மாறுதல் ஆணை பெறுவதால் இவ்வாணையை ரத்து செய்யவோ அல்லது மாற்றம் செய்யவோ கோருதல் கோரிக்கைகள் வந்து பரிசீலிக்க இயலாதுன்னு கொடுத்துருக்காங்க. இம்மாறுதல் பெறும் வசதி பகுதி நேர பயிற்றுநர்கள் விருப்பத்தின் பேரில் மேற்கொள்ளப்படுவதால் மாறுதல் பயணப்படிகள் எதுவும் வழங்கப்பட மாட்டாது. அடுத்து முக்கியமாக ஆறாவதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மாறுதல் கோரும் பகுதி நேர பயிற்றுநர்கள் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து சார்ந்த தலைமை ஆசிரியரிடம் வந்து 20/12/2024க்குள் அதற்கான விண்ணப்ப படிவம் கீழே கொடுத்துருக்காங்க. இதை பூர்த்தி செய்து எப்போ கொடுக்கணும்னா 20/12/2024க்குள்ள emis இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். பதிவு செய்த பிறகு emis இணையதளத்திலிருந்து பெறப்படும் ஒப்புதல் நகலை தங்கள் வசம் வந்து வைத்துக்கொள்ள வேண்டும். ஒரு நகலை தலைமை ஆசிரியர் சார்ந்த மாவட்ட திட்ட அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 100 மாணவர்களுக்கு மேல் பயிலும் பள்ளிகளுக்கு மட்டுமே விருப்ப மாறுதல் என்பது வழங்கப்படும் அப்படி கொடுத்துருக்காங்க. ஒரே பணியிடத்திற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பகுதி நேர பயிற்றுநர்கள் பணி மாறுதல் கோரினால் கீழ்குறித்த தரவுகள் அடிப்படையில் முன்னுரிமை வழங்க வேண்டும் அப்படி கொடுத்துருக்காங்க. இப்போ முன்னுரிமை என்ன அதன் அடிப்படையில் கொடுக்குறாங்கன்னா, ஃபஸ்ட்டு முன்னுரிமை வந்து முற்றிலும் கண் பார்வையற்றவர் அவர்கள் கொடுக்குறாங்க. அடுத்து 2 மாற்றுத்திறனாளிகள் வந்து 40% மற்றும் அதற்கு மேல் உள்ளவர்களுக்கு ரெண்டாவது இடம். அடுத்து 3 மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளி குழந்தைகளின் பெற்றோர். 4 சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, டயாலிசிஸ் சிகிச்சை, இருதய அறுவை சிகிச்சை, புற்றுநோயாளிகள், மூளைக்கட்டி நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நான்காவது இடம். அடுத்து 5 இராணுவத்தில் பணிபுரியும் துணைவர் உடையவர்கள் அந்த இடத்துல. அடுத்து கணவர் மனைவி இழந்தவர், இந்த அடிப்படையில் வந்து முன்னுரிமை அளிக்கப்படும். அடுத்து பகுதி நேர பயிற்றுநர்களாக பணியில் சேர்ந்த நாள், பகுதி நேர பயிற்றுனர் பிறந்த நாள். முன்னுரிமை கோரும் விவரங்கள் தவறு என கண்டறியப்பட்டால் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் கரெக்டாக முன்னுரிமை இருந்தால் தான் நம்ம வந்து இந்த இதை கொடுக்க முடியும்.
அடுத்து பகுதி நேர பயிற்றுநர்களின் பணி மாறுதல் விண்ணப்ப படிவம் வந்து emis தளத்தில் அதற்கு கீழே கொடுத்துருக்காங்க. இப்போ பகுதி நேர பயிற்றுநர்கள் விருப்ப மாறுதல் கோரும் விண்ணப்ப படிவம் 2024-25 மாவட்டத்திற்குள் மாவட்டம் விட்டு மாவட்டம், மாவட்டம் விட்டு மாவட்டம். இதில் வந்து பொருள் வரிசை எண் கொடுத்துருக்காங்க. 1 பகுதி நேர பயிற்றுனர் பெயர் இங்கே எழுதணும். அடுத்து பாலினம் ஆண் பெண் என்னன்னு போடணும். அடுத்து கைபேசி எண், அடுத்து பிறந்த நாள் கொடுக்கணும். அடுத்து பாடம், அடுத்து பகுதி நேர பயிற்றுனராக பணியில் சேர்ந்த நாள், முற்பகலா பிற்பகலா அதோட கொடுக்கணும். அந்த டேட் ப்ளஸ் அந்த முற்பகல் பிற்பகல் அப்படிங்கிறத கொடுக்கணும். அடுத்து தற்போது பணியாற்றும் விவரம், பள்ளியின் பெயர், தற்போது பணியாற்றும் விவரம், எந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க, தற்போதைய பள்ளியில் பணியில் சேர்ந்த நாள், எந்த ஒன்றியம், மாவட்டம். அடுத்து 6 முதல் 8 வரை உள்ள வகுப்புகளில் மாணவர்களின் எண்ணிக்கை விவரம் தலைமை ஆசிரியரால் இது வந்து நிரப்பப்படணும் கொடுத்துருக்காங்க. அடுத்து மாறுதல் கோரும் விவரம், மாவட்டத்தின் பெயர், எந்த மாவட்டத்துக்கு வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு கொடுக்கணும். அடுத்து ஒன்றியத்தின் பெயர், மாறுதல் கோருவதற்கான காரணம் கேட்டிருக்காங்க. அடுத்து நிரந்தர வீட்டு முகவரி, முன்னுரிமை அடிப்படையில் மாறுதல் கோரினால் அதன் விவரம் உரிய சான்றிதழ்கள் இணைக்கப்பட வேண்டும். மேற்கான விவரங்கள் அனைத்தும் சரியாக உள்ளது என உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பகுதி நேர பயிற்றுனருடைய கையொப்பம் இங்கே இடம்பெற வேண்டும். படிவத்தில் உள்ள விவரங்கள் அனைத்தும் சரியாக உள்ளது என சான்றளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி தலைமை ஆசிரியர் ஒப்புதல் கொடுக்கணும். அடுத்து இங்கிட்டு மாவட்ட திட்ட கல்வி அலுவலர் கையொப்பம் கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். Thank you.